Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, telegram install பண்ணுறது எப்படி, ஸோ அதில் உள்ள செட்டிங்ஸை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். அதாவது பாதுகாப்பான முறையில் நம்ம telegram எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறோம் இல்லையா, ஒரு குரூப்பில் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா நம்மளோட மொபைல் நம்பர் தெரிஞ்சிடும், அதை வச்சு ஒரு சிலர் மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரியான பெரிய ஒரு பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம telegram, சரிங்களா. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை எதுவுமே டெலகிராமில் இருக்காது. ஸோ அது எப்படிலாம் அந்த setting ஐ மாற்றி அமைக்கிறதன் மூலிமா நம்ம எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஒரு குரூப்குள்ளே கூட நம்ம இதில் கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலுமே நம்ம இதில் கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ப்ளே ஸ்டோரில் போயிடுறோம். போயிட்டு ரவுண்ட் பண்ணி அம்புக்குறி போட்டிருக்கிற அந்த இடத்த கிளிக் பண்ணுறோம். ஸோ நம்ம சர்ச் பண்ண போகிறோம், சரிங்களா. telegram டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே நம்ம என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஷோ ஆகும். நான் ஆல்ரெடியே install பண்ணியிருக்கிறதுனால ஓப்பன் வருது. install பண்ணாதவங்களுக்கு install வரும், இல்லைன்னா அப்டேட்னு வரும். அதாவது ஆப் வந்து அப்பப்போ அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ ரொம்ப நாள் அவங்க அப்டேட் பண்ணலன்னா அப்டேட்னு வரும். ஸோ அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ஸ்டெப்பாக ஸ்டார்ட் மெசேஜிங்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்தியா வந்துடும். கீழே உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி கீழே ரவுண்ட் பண்ணியிருக்கிற அந்த அன்புக்குறி மாதிரி இருக்கிறத டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். ஒரு சிலருக்கு உடனே ஓடிபி ஆட்டோமேட்டிக்காக ரீட் ஆகி ஓப்பன் ஆகிடும். ஒரு சிலருக்கு அந்த ஒன் மினிட்ஸ் இல்லை டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொடுத்து நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வந்து ஆஸ் யூஸ்வலாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி telegram ஓப்பன் ஆகிடும், சரிங்களா. ஸோ இந்த இடத்துல மேலே அம்புக்குறி கொடுத்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா setting ல போயிடுங்க, சரிங்களா. setting இல் போனீங்க அப்படின்னா யூசர் நேம், யூசர் நேம் நீங்கள் கிளிக் பண்ணி அதில் வந்து புதுசாக யூசர் நேம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் தெரியாமல் உங்களுக்கு யாருக்காவது உங்களோட டீட்டெயில் டெலிகிராமில் சேட் பண்ண சொல்லி கொடுக்கணுனாலும் உங்களோட யூசர் நேமை கொடுத்து சேட் பண்ண வைக்கலாம், சரிங்களா. ஸோ அதனால் வந்து உங்களோட மொபைல் நம்பர் யாருக்கும் ஷோ ஆகாது, ரைட்டுங்களா. ஸோ அது எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நம்ம இப்போ வந்து யூசர் நேம் செட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, மொபைல் நம்பரை கொடுத்து நம்ம யாரையும் காண்டாக்ட் பண்ண சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டெலகிராமில் இந்த யூசர் நேமை வச்சு நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு யாருக்காவது கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம் டெலகிராமில், சரியா. ஸோ அந்த யூசர் நேமை நம்ம இங்கே செட் பண்ண போகிறோம். அப்படி பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நே மொபைல் நம்பர்லாம் ஷோ ஆகுது, இதுதான் நம்மளுக்கு ஷோ ஆகும், ரைட்டுங்களா. ஸோ இந்த இடத்துல வந்து செட் பண்ணுறோம். ஸோ என் நேமில் கொடுக்குறேன், but this user is already டேக்கன்னு வருது. அப்போ இந்த நேமில் யாரோ ஒரு யூசர் நேம் செட் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்மளுக்கு இது அவைலபிளாக இல்லைன்னு சொல்லுது. ஸோ இதுலேயே வந்து நமக்கு எது வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம், நேமே கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃப்ளவர், காடு, இல்லை நம்மளோட குழந்தைங்க நேம் எது வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். பட்டு யாருமே யூஸ் பண்ணாத ஒரு நேமை தான் இது வந்து ஓகே ஆகும், ரைட்டுங்களா. ஸோ இது இதில் வந்து இதோடு நம்ம வேறு ஏதாவது ஆட் பண்ணுவோம்.
ஸோ பெருமாள் அண்டர் ஸ்கோர் கார்டுன்னு கொடுத்துருக்கேன். இது வந்து அவைலபிள் இருக்குது, யாரும் இதை யூஸ் பண்ணலை. அதனால் வந்து க்ரீன் கலர் நம்மளுக்கு அவைலபிள்னு ஷோ ஆகும். ஸோ இப்படி ஷோ ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து வந்து இந்த டிக் மார்க் கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் நிறைய செட்டிங்ஸ் இருக்குது. செட்டிங்ஸில் வந்து நம்ம நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். ரைட்டுங்களா? இதெல்லாம் எனக்கு ஷோ ஆகணும், இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியணும், இது தெரியக்கூடாது, ஸோ மற்றவங்க எனக்கு கால் பண்ணக்கூடாது, என்னோடய மொபைல் நம்பர் தெரியக்கூடாது, இந்த மாதிரியான நிறைய செட்டிங்ஸ் வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமோட ஃபுல் பெனிஃபிட்ஸ், நல்ல ஒரு செக்யூர் அப்படின்றது நம்மளோட மொபைல் நம்பர் யாருக்குமே ஷோ ஆகாமல் ஷேர் பண்ண முடியும். ஒரு குரூப்பில் கூட நம்ம இருந்துக்க முடியும். சரிங்களா? இதே பார்த்திங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்புன்னு பார்க்கும்போது யார் வேணாலும் அந்த குரூப்பில் இருக்கிற அத்தனை பேருமே நம்மளோட மொபைல் நம்பரை பார்க்க முடியும். பட் அந்த ஆப்ஷன் இதில் இல்லை அப்படின்றது தான் மிகப்பெரிய பெனிஃபிட். ஸோ இதனால் வந்து நம்மளுக்கு வந்து எந்தவித ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு அதிகமான மக்கள் இருக்கிற ஒரு குழுவில் இருக்கிறோம், ஒரு குரூப்பில் இருக்கிறோம் அப்படின்னாலும் கூட நம்மளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் நம்ம செக்யூராக இருந்துக்க முடியும். செக்யூராக இருந்துக்கிட்டு அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாட்ஸ்அப் மாதிரி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதில் இதில் வந்து என்னென்ன செட்டிங்ஸ்லாம் நம்ம மாற்றி அமைக்கிறது மூலிமா நம்ம ஃப்ரீயாக நம்ம செக்யூராக இருந்துக்கலாம் அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். சில பார்த்தீங்கன்னா பாருங்கள், privacy அண்ட் செக்யூர், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம தேவைன்றதை ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம நார்மலாக ஆஸ் யூஷுவலாக ஒரு ஆப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஒரு ஃபோர் டிஜிட் பின் நம்பர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா யாரும் நம்ம இதை இதை வந்து ஓப்பன் பண்ணாமல் யூஸ் பண்ணுற மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஆட்டோ டெலீட் மெசேஜ்னு இருக்கு இல்லைங்களா? இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஆன் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குறிப்பிட்ட இந்த மெசேஜ் வந்து குறிப்பிட்ட நாட்கள் கூட ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிற மாதிரி இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாஸ்கோட் லாக் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கலாம். மொபைலில் ஒரு ஒரு ஆப்புக்குள்ளே நம்ம ஓப் நாமளே ஓப்பன் பண்ணி தான் உள்ளே போகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா setting இல் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றி அமைக்கலாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி. சரிங்களா? ஸோ இதில் வந்து privacy and security, notification and sound. So இதுதான் மெயினாக நம்ம நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு நல்ல ஃபுல் செக்யூராக நம்ம டெலகிராமை யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா telegram ப்ரீமியம், my stars அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு சில ஆப்ஷன்லாம் கொண்டு வரதுக்கான ஆப்ஷன். சரிங்களா? ஸோ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா நம்ம பண்ண அவசியம் இல்லை. சரிங்களா? தேவையானது மட்டும் நம்ம செஞ்சுக்கலாம்.
ஸோ privacy அண்ட் security யில் போனோம் அப்படின்னா நம்ம ஃபோன் நம்பரு, அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஆன்லைனில் எப்போ வந்தோம், ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ், இந்த மாதிரியான டீட்டெயிலாம் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ telegram இல் நம்மளோட மொபைல் நம்பர் யாருக்கெல்லாம் ஷோ ஆகணும் ஆகக்கூடாதுன்னு நம்ம இங்கே setting இல் மாற்றிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எவ்ரிபடின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அத்தனை பேருக்குமே ஷோ ஆகும் உங்கள் mobile number. So second option my contacts அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் ஷோ ஆகும். நோபடின்னு கொடுத்தீங்கன்னா யாருக்குமே ஷோ ஆகாது. ஓகேங்களா? அதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அம்புக்குறி போட்டிருக்கிறது நீங்கள் நோபடின்னு கொடுத்தும் ஒரு சிலருக்கு மட்டும் என்னோடய மொபைல் நம்பர் ஷோ ஆகணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள வந்து ஆட் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து லாஸ்ட் சீன் அண்ட் ஆன்லைன். நீங்கள் ஆன்லைனில் எப்போ வந்தீங்க போனீங்க அப்படின்றது மற்றவங்க நோட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்ற setting இந்த இடத்துல நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஆஸ் யூஷுவல் முன்னே நம்ம செட் பண்ண மாதிரி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ரொஃபைலில் ஃபோட்டோ வந்து சேம் அதே போல் தான், யாருக்கு ஷோ ஆகணுன்றதை நம்ம மாற்றி அமைச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் சவுண்டு. நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, அது சவுண்டு வருது, அதெல்லாம் நம்மளுக்கு எது வேணும் எது வேணான்றது நம்ம வந்து ப்ரைவேட் சாட்டுக்கு மெசேஜ் வரலாமா, நோட்டிஃபிகேஷன் வரலாமா, இல்லை சவுண்டு எவ்வளோ வரணுமா வர வேண்டாமா, இல்லை சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கோன்னா அதுக்கான சவுண்ட்ஸ் வரலாமா வேண்டாமா அப்படின்றது நம்ம அம்புக்குறி போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். வேண்டாம் அப்படின்னா ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ டேட்டா அண்ட் ஸ்டோரேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற அந்த டேட்டாஸு, அந்த நம்ம வர மெசேஜஸ்லாம் கிளியர் கேட்ச் கொடுத்தோம் அப்படின்னா அம்புக்குறி போட்டிருக்கோம் இல்லையா, அதை கிளியர் கேட்ச் கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஸ்பேஸ் வந்து ஃப்ரீ ஆகிடும். ஓகேங்களா?
ஸோ அதே போல் telegram இல் வந்து ஒரு சிங்கிள் பர்சன்கிட்ட நம்ம எப்படி வந்து சேட் பண்ணுறது, மெசேஜ் பண்ணுறது, வாய்ஸ் மெசேஜ். ஸோ நம்ம கேலரியிலேருந்து நம்ம எப்படி ஒரு ஃபோட்டோவை இவங்களுக்கு செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணுறது, ஸோ இந்த ஆப்ஷன்லாம் எப்படின்றது பார்ப்போம். ஸோ இது பார்த்திங்கன்னா சிங்கிளாக நான் ஆனந்த்ன்றவருக்கு நான் ஒரு கூட சேட் பண்ணுறேன், ஒரு மெசேஜ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது மாதிரி ஓப்பன் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல பாருங்கள், இதை வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ண முடியும். ரைட்டுங்களா? இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து வந்து நம்ம வீடியோவை ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன். திரும்ப இதை இன்னொரு டைம் கிளிக் பண்ணோம் அப்படி அப்படின்னா ரெக்கார்ட் வாடி வாய்ஸ் மட்டும் போடுற மாதிரி வரும். ஸோ இதை இதை கையை எடுத்துட்டோம் அப்படின்னாலவே நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போயிடும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி வேண்டாம் அப்படின்னா டெலீட்டும் பண்ண முடியும். இது வந்து அவருக்கும் தெரியாத மாதிரி டெலீட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மட்டும் டெலீட் ஆயிரும், அவருக்கு மெசேஜ் ஷோ ஆகும். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணி டெலீட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து மெசேஜ் டைப் பண்ணிக்கலாம். சரிங்களா? வெல்கம்னு மெசேஜ் பண்ணிட்டேன். ஆஸ் யூஷுவல் டெலீட் பண்ணுறோம், அதே ஆப்ஷன் தான். அதே போல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோவும் இதே மாதிரி தான். வீடியோ இதை கிளிக் பண்ணி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம ஃபேஸ் தெரிகிற மாதிரி நம்ம அவங்களுக்கு பேசி வீடியோவும் அனுப்ப முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேலரியில் ஒரு இமேஜ் இருக்குது, அதை அட்டாச் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கேலரியில் இருக்கிற அந்த இமேஜ் வரும், அதை அட்டாச் பண்ணி அவருக்கு சென்ட் கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து பர்சனலாக ஒருத்தருக்கு வந்து சேட் பண்ண முடியும்.
ஸோ இந்த மாதிரி தான் telegram நம்ம யூஸ் பண்ணணும். பேசிக்காகவே telegram வந்து ரொம்ப செக்யூரான ஒரு விஷயம் வாட்ஸ்அப்போட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரியான setting ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்னும் செக்யூராகவும் நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ thank you for வாட்சிங்.